என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உனக்கு ஒரு சவால் விட்டு சொல்கின்றேன். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பச்சை கற்பூரத்தை நீ தொட்டு விடுவாயானால் நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒரு நல்ல விஷயம் நீ கிடைக்க பெறுவாய். அது உன் வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ வேண்டி விரும்பி நின்ற ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கு நிச்சயமாக இந்த வராகி என் மூலமாக மிக பெரிய உதவிகள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. அது எதனால் எப்படி கிடைக்கப் போகின்றது என்பதனை நான் உனக்கு நிச்சயமாக விளக்கிச் சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமாக நடந்து வந்த பல விஷயங்களுக்கு நாளைய விடியலில் உனக்கு மிகப்பெரிய தீர்வினை கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் முடிவெடுத்து விட்டேன். அதற்காகத்தான் இன்று இந்த பச்சை கற்பூரத்தை உன்னை தொடச் சொல்லி இருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நீ இந்த பச்சை கற்பூரத்தை என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்றும் உன் வராகி உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, நீ இந்த பச்சை கற்பூரத்தை தினமும் நெற்றியில் வைக்கின்ற குங்குமம் அல்லது நெற்றியில் வைக்கின்ற திருநீர் இதனோடு பொடியாக கலந்து வைத்துவிடு. அதனை தொடர்ந்து 48 நாட்கள் உன் நெற்றியில் வைத்துவிட்டு நீ வெளியில் செல்லும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை 48வது நாள் முடிவில் நீ நினைத்த காரியம் ஒன்று உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பச்சை கற்பூரம் எதிர்மறை ஆற்றல்களை உனக்குள் இருந்து வெளியில் எடுத்து நல்ல சக்தியை உனக்குள் கொண்டு வரும். அதனுள் இருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இன்று இந்த பச்சை கற்பூரத்தை தொடாமல் நீ சென்று விட மாட்டாய். அதன் பிறகு என் குழந்தையே, இதை தொடுவதனால் நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற மிக பெரிய சந்தோஷம் என்னவென்பதனையும் உன் தாயானவள் நான் உனக்கு சொல்கின்றேன். பச்சை கற்பூரம் என்பது உன் வாழ்க்கையில் என்றென்றும் உன்னோடு தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இதன் மகத்துவம் தெரிந்தவர்கள் நிச்சயமாக இன்று இதனை தொடாமல் சென்றுவிட மாட்டார்கள். என் பிள்ளையே, இந்த தாயானவள் நாளைய விடியலில் உனக்கான வெற்றி செய்தியினை கொண்டு வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கக்கூடிய உதவி யார் மூலமாக என்பதனை அம்மா உனக்கு சொல்கின்றேன். நிச்சயமாக என் பிள்ளை, நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கப் போகின்ற உதவி உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத உதவியாக இருக்கும். அம்மாவிற்கு நிச்சயமாக என் குழந்தை நீ நன்றி சொல்லத்தான் போகின்றாய்.
என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல காலமாக எதிர்பார்த்து நின்ற ஒரு விஷயம் இதுதான் உனக்கானது என்று நீ ஏங்கி நின்ற விஷயம், இந்த வாழ்க்கை எனக்கு இதை மட்டும் கொடுத்து விட்டால் போதும் என்று எண்ணி நீ சொல்லிக் கொண்டிருந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் அது உன் வாழ்க்கையாகவும் மாறப்போகின்றது. இதற்காக நாம் பட்ட கஷ்டங்கள் எதுவும் வீண் போகவில்லை என்று என் பிள்ளை சொல்லி நீ மனதிற்குள் நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையில் எல்லாமும் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நாளைய விடியல் உனக்கான விடியல், அதாவது வளர்பிறை பிரதோஷத்தினுடைய விடியல். அதனால் நாளைய விடியலில் என் பிள்ளை நீ சந்திக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களுக்கு மத்தியில் தெய்வத்தினுடைய அனுகிரகம் உனக்கு கிடைத்தால் மட்டும்தான் அவை உன் கைகூடி வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கில்லை அல்லவா? அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நீ செய்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களை பற்றியும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, மனதிற்குள் எப்பொழுதும் நிறைவான நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும். நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்க வேண்டும். அதற்கு நாளை நீ நந்தி தேவரை வழிபட வேண்டும். சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபட்டு நாளை என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல அற்புதத்தை நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்வதுதான், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்கு உகந்த நாளாக இருக்கும் பொழுது பிரதோஷ நாள் என்பது நந்தி தேவருக்கு உகந்த நாள். அதனால் நாளை அவருக்கு அபிஷேகங்கள் செய்து என் பிள்ளை உனக்கான வேண்டுதல்களை எல்லாம் நீ நிறைவேற்றி கொள்ளலாம். அவரின் மனதில் நீ ஒரு அன்பான இடத்தை பிடித்து விட்டால் போதும், நிச்சயமாக உனக்கு எதையும் தர முடியாது என்று அவரால் சொல்ல முடியாது. என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் உன் தாயானவள் இந்த வராகியின் முன்னால் வந்து நிற்கின்றாயல்லவா? என்னையே கதி என்று நீ சரணடைந்திருக்கின்றாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நான் உதவிகளை செய்ய வேண்டும் அல்லவா? அந்த உதவியைத்தான் உனக்கு செய்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மனம் நிறைய வேதனைகளை சுமந்து நிற்கின்ற உனக்கு நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக என்னுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு தொடர்ந்து இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நான் தட்டி விட்டதும் கிடையாது, உனக்கு கிடைக்க விடாமல் செய்ததும் கிடையாது. எது உனக்கு நல்லதோ அதை மட்டும் உன் கைகளில் கொண்டு வந்து நான் ஒப்படைக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கின்றது போல வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் நிச்சயமாக ஒரு நாள் நடக்கும். அது நடப்பதற்கு உனக்கு பொறுமை மிகவும் அவசியம். உன்னுடைய பொறுமை எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நீ எதிர்பார்த்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக உனக்கு நடக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சோதனைகளும் வேதனைகளும் உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் தான் இருக்கின்றது. எல்லோரும் இதை கடந்துதான் இந்த வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு எதிர் நீச்சல் போட்டு போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் உனக்கு மட்டும் விதிவிலக்கு அல்ல என்பதனை புரிந்து கொண்டு அவர்களை விட நீ கொஞ்சம் குறைவாகத்தான் போராடி கொண்டிருக்கின்றாய் என்று நினைத்துப்பார். நிச்சயமாக உன்னால் எதையும் சாதிக்க முடியும். என் பிள்ளையே, அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதை விட உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த சந்தோஷம் போல வேறு யாருக்கும் கிடைக்கவில்லை என்று சற்று சிந்தித்துப்பார். நிச்சயமாக என் பிள்ளைக்கு இப்பொழுது இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் மிகவும் நல்ல விஷயமாக தோன்றும். இந்த வாழ்க்கை கொடுத்திருப்பது எல்லாமே தனக்கானதாக உனக்கு தோன்றும். அப்படி உனக்கு தோன்றினால் மட்டும்தான் இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த அத்தனை சந்தோஷத்தையும் நீ முழுமையாக பெற்றுக்கொண்டதாக உன்னால் உணர முடியும். இனிமேலாவது என் பிள்ளை தேவையில்லாமல் எதற்காகவும் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் தெய்வத்தினுடைய அன்பும் அரவணைப்பும் நமக்கு கிடைக்க வேண்டும். அதற்கு ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த நாளில் அவர்களுக்கு பூஜைகளை செய்து அவர்களின் அன்பினை நாம் பெற வேண்டும். நாம் நேர்மையாக இருக்க வேண்டும். நாம் நல்லபடியாக இருந்து தெய்வத்தின் அன்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் தெளிவாக இருந்து விட்டாலே போதும். நீ நினைத்தது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களுக்கு பிறகும் நிச்சயமாக இனிமேல் நடக்கவிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு சோதனைகளை கொடுக்க தொடங்கியதோ அந்த நேரத்திலேயே அவையெல்லாம் முடிந்துவிடும். நீ தெளிவாக இருந்து சரியானபடியாக பிரச்சனைகளை எதிர்கொண்டால் பிரச்சனை எப்படி ஆரம்பித்தது, எப்போது முடிந்தது என்று நீ எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு அவைகள் மாற்றத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் அதை சரியான கோணத்தில் எதிர்கொள்ள தெரியாமல் பிரச்சனைகள் பிரச்சனைகள் என்று சொல்லி நீ அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் எல்லாமே உனக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே கொடுத்து விட்டு நிற்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நல்லதை உன்னால் முழுமையாக பெற முடிகிறது என்றால் நீ வாழ்க்கையில் முன்னேறி விட்டாய் என்று அர்த்தம். எப்பொழுது உன்னால் உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லையோ அப்பொழுது நீ நிலையாக யோசிக்கவில்லை என்று அர்த்தம். என் தங்கமே, அம்மா சொன்னது போல எப்பொழுதும் மனதை தெளிவாக வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கானதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்தாலே போதும். நடப்பவை எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.